மூன்றாம் கண் அப்படிங்கிறது நம்ம இந்த இரண்டு வெளியிலே தெரியக்கூடிய இந்த புற கண்கள் மாதிரி கிடையாது ஆக்சுவலாக, சரியா?
ம்.
அது ஒரு ஞானம். பேஸ்ட் யூஸ் பண்ணி யார் யார் பல் விளக்குறாங்களோ, ரைட்டா, இல்லாட்டி இந்த கம்பெனியில் வரக்கூடிய டூத் பவுடர் யூஸ் பண்ணி யார் யார் பல் விளக்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே பீனியல் சுரபியோட வேலை, அது செய்ய வேண்டிய வேலை வந்து பாதிக்கும் மேலே கம்மியாயிருக்கு.
ஸோ இப்போது இந்த தேங்காய் வந்துட்டு ஆதவன் கையில் வச்சுருக்கேன். இந்த தேங்காயை என்னுடைய பார்வையால் நான் அதை கீழே தள்ள போகிறேன். அதாவது என்னுடைய மனோசக்தியால் அந்த அந்த தேங்காயை கீழே தள்ள போகிறேன். ம்.
இன்றைக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு எழுபத்தி ஒம்பது இந்த நேர்கோட்டில் ஏழு சிவன் கோயில்கள் இருக்கு, சரியா?
ம்.
இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சுது? ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்குது, எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
ம்.
இந்த மூன்றாம் கண் ஓப்பன் ஆச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ்ன்னு சொன்னேன். சிந்தனை தெளிவாக இருக்கும், சரியா?
ம்.
எடுக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டாக இருக்கும்.
யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே அந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட குருஜி மகாருத்ரா ஐயா இருக்கார். ஸோ அவர் வந்துட்டு ஒவ்வொரு பதிலும் நான் சூப்பரான விஷயங்கள் நம்ம கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி வந்துட்டு அந்த மூன்றாம் கண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த மூன்றாம் கண் அப்படின்ற ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். நமக்கு வந்துட்டு இந்த ரெண்டு கண் வச்சுட்டு நம்மளால் வந்துட்டு சமாளிக்க முடியல. அந்த மூன்றாம் கண் வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னு தெரியல. அந்த மூன்றாம் கண்ணால் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்கள் நம்ம குருஜிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குருஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமை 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 அருமை.
அருமை.
சொல்லுங்க குருஜி, இந்த மூன்றாம் கண் அப்படின்னா என்ன?
இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ரெண்டு கண்ணு வச்சுட்டு சமாளிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அதோட காரணமே வந்து பார்த்திங்கன்னா மூணாம் கண் வேலை செய்யாததுனால தான். மூன்றாம் கண் அப்படிங்கிறது நம்ம இந்த இரண்டு வெளியிலே தெரியக்கூடிய இந்த புற கண்கள் மாதிரி கிடையாது ஆக்சுவலாக, சரியா?
ம்.
அது ஒரு ஞானம், சரியா? ஒரு ஞானத்தை தான் நம்ம வந்து சூட்சமமாக மூணாவது கண் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? மூன்றாவது கண்ணுன்னு வந்து ஃபிசிக்கல் ஐஸ் இருக்கிற மாதிரி ஒன்று கிடையாது ஆக்சுவலாக, சரியா?
கிடையாது.
பீனியல் சுரபி அப்படின்னு சொல்லி ஒரு சுரபி இருக்குது.
ம்.
அந்த சுரபி எப்போதுமே, அதுக்கு தமிழில் அருமையான வார்த்தை இருக்குது. நம்ம ஏற்கனவே இந்த நம்ம சேனல்லே நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம்.
ம். ம்.
ஆனந்த சுரபி அப்படின்னு சொல்லி பேர், சரியா?
ஆனந்த
அந்த சுரபி நல்லா சுரக்க ஆரம்பிச்சதுன்னு சொன்னாக்கா நம்ம உடம்புக்குள்ள எப்பவுமே ஒரு ஆனந்தத்தோட ஒரு பூரிப்போன உணர்வோட தான் இருப்போம் ஆக்சுவலாக. அந்த சுரபி வேலை செய்யாததுக்கு காரணம் நிறைய இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் அந்த சுரபி வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னாக்கா உங்களை மாதிரி சந்தோஷமான நபர் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்த அந்த மூன்றாம் கண் அப்படிங்கிறது கொடுக்கும்.
ம்.
இந்த மூன்றாம் கண் வந்து நம்ம இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு இன்ச் மேலே இங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம பார்க்குறோம் சிவனுக்கெல்லாம் இங்கே நெற்றி கண் மாதிரி எல்லாம் பார்க்குறோம் இல்லையா?
நெற்றிக்கண் நெற்றிக்கண். ம்.
அதாவது நம்மளோட புருவத்துக்கு நடுவில் ஒரு இன்ச் மேலே, சரியா? அதே மாதிரி உங்கள் காதோட மேல் பகுதி மேலே இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போட்டிங்கன்னா ரெண்டும் சேர்ற இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல தான் அந்த பினியல் சுரப்பி இருக்குது.
ம். ம். ம்.
சரியா? அதைத்தான் நம்ம மூன்றாம் கண் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
சரியா?
என்னென்ன வேலைகள் செய்யுது அது மூன்றாம் கண்?
சரி, மூன்றாம் கண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிறவியை எடுக்கும்போது திறமையோட தான் வராங்க ஆக்சுவலாக.
ம்.
சரியா? அந்த திறமையை முழுசாக வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மூன்றாம் கண் வந்து இயங்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அந்த மூன்றாம் கண் இயங்கும் போது நல்ல தெளிவான சிந்தனை இருக்கும். ரெண்டாவது, முடிவெடுக்கும் ஆற்றல் அதீத சக்தியாக இருக்கும். வேணும் வேணாங்கிறதுல நிறைய குழப்பம் இருக்கும். இப்போ நம்மளே ஏதோ ஒரு டெசிஷன் எடுக்கணும்னு சொன்னாக்கா வேணும் வேணாம்னு நிறைய யோசிப்போம் இல்லையா? அந்த குழப்பம் இருக்காது.
ம்.
மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன் பவர் சொல்லுவோம். நம்ம பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை இப்போவே கணிக்க முடியும்.
ம்.
சரியா? இப்போ எல்லாருக்குமே அந்த பவர் இருக்குது. சரியா? ஒரு சில சமயம் வேலை செய்யும், ஒரு சில சமயம் வேலை செய்யாது. சரியா? அந்த பவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
சரியா? நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரை பார்க்கும்போதே அவர் அவர்கிட்ட பழகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஒரு உள்ளுணர்வு ஏற்படும்.
கெஸ் பண்ணக்கூடிய.
உள்ளுணர்வு.
ம். ம்.
சரியா? இப்போது நம்ம பொதுவாகவே அது எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட பேசும்போது பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அவங்க முன்ன பின்ன பழக்கம் இருக்க மாட்டாங்க, ஏதோ சும்மா பார்த்துருப்போம், பேசியிருப்போம். ஒரு சிலர் நம்ம பேசியிருக்கவே மாட்டோம், பார்த்தாலே கோவம் வரும். சரியா? அப்போ நம்ம உள்ளுணர்வு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த உன் உள்ளுணர்வு நம்மக்கிட்ட பேசுகிறத நம்ம இன்னும் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு தான் இந்த மூன்றாம் கண் திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம்.
இப்ப இந்த மூன்றாம் கண் வந்து எல்லாருக்குமே வேலை செய்யுன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அந்த மூன்றாம் கண் அ அதை வந்து எப்படி அந்த மூன்றாம் கண் எனக்கு வேணும், ஆ ஆ எனக்கு வேணும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்றது?
எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறது? ஓகே, சரி, ரைட்டு. இப்போது மீன்ற மூன்றாம் கண் வந்து பீனியல் சுரபியில் அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
பட் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இன்னைக்கு நிலமையில யார் யாரெல்லாம் பேஸ்ட் யூஸ் பண்ணுறாங்களோ, கேட்டுக்கங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
பேஸ்ட் யூஸ் பண்ணி யார் யார் பல் விளக்குறாங்களோ, ரைட்டா, இல்லாட்டி இந்த கம்பெனியில் வரக்கூடிய டூத் பவுடர் யூஸ் பண்ணி யார் யார் பல் விளக்குறாங்களோ, அவங்க எல்லாருக்குமே பீனியல் சுரபியோட வேலை, அது செய்ய வேண்டிய வேலை வந்து பாதிக்கும் மேலே கம்மியாயிருக்கு. சரியா?
ம்.
என்ன ரீசன் சொன்னாக்கா, இந்த பேஸ்ட்லேயும் இந்த டூத் பவுடர்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரைடு அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்கும்.
ம்.
சரியா? இந்த கெமிக்கல் இப்போது எப்படி ஒரு ஒரு ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவருக்கு எல்லா ஆர்கான்ஸ்லேயும் போயிட்டு தான்
ம்.
இதாகுது. ஆனால் லங்ஸு டேமேஜ் ஆகிறதில்ல, சிறுகுடல் பெருகுடல் டேமேஜ் ஆகிறதில்ல, லிவர் தான் பாதிக்குது.
ம்.
ஸோ அந்த ஆல்கஹாலில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் வந்து லிவரை பாதிக்குது. ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு லங்ஸை பாதிக்குது இல்லையா? ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுட் பைப்பெல்லாம் எதுவும் பெருசாக ஆகுறதில்ல. இதே மாதிரி டூத் பவுடர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ஃப்ளோரைடு கெமிக்கல் போய் பினியல் சுரபியில் தான் உட்காரும். இது என்ன ஆகும்னா, நம்ம பாத்ரூமில் இந்த பைப்பில் டைல்ஸ்லலாம் உப்பு படிமானம் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி அந்த பினியல் சுரபியை சுற்றி ஒரு உப்பு படிமானம் வந்துடும்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அப்போது அந்த உப்பு படிமானம் அதில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நமக்கு சிந்திக்கும் ஆற்றல் கம்மியாயிடும்.
ஓ!
நம்ம முன்னோர்களோட இப்போ நம்ம புத்திசாலிகளா இல்லையா?
நிச்சயமா.
புத்திசாலிகளா? கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம இன்றைக்கி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி புத்திசாலித்தனமாக இருக்கிறதா காமிச்சுக்கிறோம். எந்த டெக்னாலஜியும் இல்லாதப்பவே கட்டிடக்கலைஞரில் வல்லுநர்களாக இருந்தாங்க, ரைட்டா?
ம்.
வான சாஸ்திரத்தில் வல்லுநர்களாக இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாம் டெக்னாலஜியை வச்சுட்டு அவங்கள விட அட்வான்ஸ்டுன்னு சொல்லிக்கிறோமே தவிர எதுவும் இல்லாதப்பவே அவங்களால பண்ண முடிஞ்சுது.
நிச்சயம்.
கரெக்டாக?
ம்.
நேர்கோட்டில் ஏழு சிவன் கோயில் கட்டியிருக்காங்க இல்லையா?
ம்.
இன்றைக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு எழுபத்தி ஒம்பது இந்த நேர்கோட்டில் ஏழு சிவன் கோயில்கள் இருக்கு, சரியா?
ம்.
இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சுது? ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்குது, எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, சரியா? இன்றைக்கும் வந்து நிழல் விழுகாத கோபுரங்கள் இருக்குது முன்னோர்கள் கட்டினது, ரைட்டா?
ம்.
இன்றைக்கி நம்ம அதை பண்ணலாம், டெக்னாலஜியை வச்சு பண்ணுவோம். அப்போது இந்த ஞானம் அவங்களுக்கு எப்படி இருந்தது? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து மில்லி மீட்டர் இருக்கிறதுலையே கம்மியான டிஸ்டன்ஸ். நம்ம இதில் டேப்பில் எடுத்து பார்த்தோம்னா மில்லி மீட்டர்லாம் இருக்கிறதுலையே கம்மி. அந்த மில்லி மீட்டருக்கு கீழே பத்து அளவு வச்சுருக்காங்க.
ம்.
அப்போது நம்மளோட ஒரு முடியோட அளவுக்கு அவங்கக்கிட்ட அளவு இருந்தது, சரியா? அப்போ இந்த ஞானம் அவங்களுக்கு எப்படி வந்தது, சரியா? இப்போ வெறும் சூரியன் உதிக்கும் திசையும் மறையும் திசையும் வச்சு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? கிருஷ்ணபக்ஷம்னு சொல்கிறோம், ரைட்டா? அப்போது சூரியன் இந்த டைரக்ஷன்ல இந்த டைரக்ஷன் போகுது, இந்த டைரக்ஷன் இந்த டைரக்ஷன் போகுது, சரியா? அப்போது முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது சுற்றுறதுக்கு, சரியா?
ம்.
அப்போது அதனால் நம்ம ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னு சொல்கிறோம், சரியா? இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க ஞானத்தில் கொடுத்தது தான், ரைட்டா? யாரும் போய் பார்க்கல, கரெக்டா? அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை கூட கம்பேர் பண்ணி இப்போ சொல்லுங்கள், நம்ம முன்னோர்கள் நம்மளோட ஞானம் அதிகம் வாய்ந்தவர்களா இல்லையா? கண்டிப்பாக அவங்க தான் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அப்போ இந்த ஞானம் அவங்க பெறுவதற்கு காரணம் அவங்களோட பீனியல் கிளாண்ட் நன்றாக வேலை செய்ததுக்கான காரணம். சரியா? அப்போது முதல்ல நீங்கள் சொன்னீங்க எளிய பயிற்சிகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்க. பேஸ்ட் யூஸ் பண்ணுறதை ஃபஸ்ட் நிறுத்துங்க. பல்பொடிக்கு போங்க, ஆர்கானிக் பல்பொடி யூஸ் பண்ணுங்கள். சரியா? எல்லா முன்னோர்கள் பற்பசை யூஸ் பண்ணாமல் கறித்துண்டு தான் யூஸ் பண்ணாங்க, உப்பு யூஸ் பண்ணாங்க, அதை யூஸ் பண்ணலாம்.
ஆமா.
சரியா? அப்படி நம்ம ஒரு இடத்த சுத்தமாக வச்சுக்கணுன்னா அதில் அழுக்கு போடாமலே இருந்தாலே போதும், அடிக்கடி க்ளீன் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை. சரியா? இன்னொரு விஷயம், அதை சுத்தம் பண்ணுறதுக்கு நான் ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன்.
ம்.
நம்ம வந்து சூரியன் உதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில், சரியா, சூரியோதயமாய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த இளம் சூரியனை பார்க்கணும் காலையில்.
ம்.
மாலை மறையும் போதும் அதே மாதிரி அந்த அஞ்சு நிமிஷத்தை பார்க்கணும். சரியா? இப்படி செஞ்சுட்டு வந்தாலே நம்ம கண்கள் வழியாக அந்த யூவி ரேஸ் பாஸ் ஆகி அந்த பீனியல் சுரபி சுத்தமாகும்.
அருமை சார்.
சரியா?
ம்.
இது அதை தான் வந்து சூரிய நமஸ்காரம்னு ரொம்ப சிம்பிளாக வச்சாங்க.
<chuckles> ம்.
சரியா? கரெக்டாக அந்த டைமில் தான் பண்ணணும்னு வச்சாங்க. சரியா? இப்போ இது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஓப்பன் பண்ணி கூட உங்களுக்கு காமிக்க முடியும். நான் இது வீடியோ முடிவில் உங்களை காமிக்க வைக்கிறேன். ஏற்கனவே நம்ம பண்ணது தான், பட் புது சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்காக.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம். ஓகே. ஓகே. அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். ஓகே குருஜி. இப்போ இந்த மூன்றாம் கண் எனக்கு திறந்துருச்சு. ஸோ நெறைய எனக்கு தேவையான விஷயங்கள் நான் பண்ணிக்கிறேன். அ அப்படின்றப்போ அப்படி அப்படிங்கும்போது, அ அந்த மூன்றாம் கண் எனக்கு கிடைச்சதுனால வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா?
நீங்கள் சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி ஏதாவது கேட்குறீங்களா?
ஆ, ஆ. ம்.
ஓகே. இப்போது மூன்றாம் கண் திறக்கும் போது இல்லை அந்த பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது ஒரு சிலருக்கு தலைவலி வரலாம், இல்லை ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வரலாம்.
ம்.
சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர திறந்ததுக்கப்புறம் ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
சரியா? இந்த ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா இயற்கையாகவே மூன்றாம் கண் வந்து திறந்திருக்கும். சரியா? அதனால தான் அவங்க வந்து இந்த ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே மழை வரும், இங்கே புயல் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க ஜாதகம் படிச்சிருந்து, ஜோசியர்கள் விட்டுருங்க, அவங்க கட்டங்கள் பார்த்து சொல்கிறாங்க.
ம். ம்.
சரியா? எதுவுமே இல்லை, நார்மலான ஒரு பர்சன் வந்து எப்படி எதிர்காலத்தை சொல்லக்கூடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களால அது கணிக்க முடியும், எது நடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து அவங்களால உணர முடியும். ஸோ அதுக்கு ஒரு அந்த பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் இதுக்கு எஃபெக்ட்ஸ் இருக்குது, சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ்னு எதுவும் கிடையாது. பயிற்சி செய்யும் போது ஒரு சில சமயம் நமக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன உபதிரவங்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
நெற்றி ரொம்ப குறுகுறுன்னு இருக்கும் ஒரு சிலருக்கு, இல்லை இந்த இடத்துல ஒரு ஒரு வெயிட் வச்ச மாதிரி இருக்கும், இல்லை பின்னந்தலை வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எஃபெக்ட்ஸ் இருக்குமே தவிர அவங்களுக்கு வேற மாதிரியான லைஃப் லாங் எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது, எதுவும் இருக்காது.
எதுவும் வராது. Okay sir. இப்போ இந்த மூன்றாம் கண் எனக்கு இப்ப இருக்குன்னா, எனக்கு தேவையான வாழ்க்கைய என்னால அமைச்சுக்க முடியுமா? இந்த மூன்றாம் கண்ண வச்சு.
நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ பேசணும், இந்த மூன்றாம் கண் ஓப்பன் ஆச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ்ன்னு சொன்னேன்.
ம்.
சிந்தனை தெளிவாக இருக்கும், சரியா?
ம்.
எடுக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டாக இருக்கும். அப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னா உங்களால் ஒரு நிச்சயமாக நீங்கள் நினச்ச வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும் தானே?
முடியும்.
சரி, அப்போது இதுக்கான பதில் அதுதான் ஒன்று. இரண்டாவது, இந்த மூன்றாம் கண் திறந்தால் இன்னொரு விஷயமும் ஏற்படலாம்.
ம்.
முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, உங்கள் பிறவி பயன் என்ன, இல்லை உங்கள் பிறவியின் நோக்கம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
ம்.
சரியா? இதில் ரெண்டு, இதுலேயுமே ரெண்டு விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
ஒன்று, நம்ம இதுதான், நம்ம கர்மா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரியா?
ம். ம்.
இல்லை ஞான மார்க்கம் தான் நமக்கு வந்து நம்ம வந்து இறைவனை போய் அடையிறதுக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு, சரியா, ஆன்மீகத்தை நோக்கி போயிடுவீங்க. சரியா? இது இது ரெண்டில் ஒன்று தான் பாசிபிலிட்டி.
ரெண்டு ஏதோ ஒன்று நடக்கும். ம்.
சரியா?
ம்.
ஒரே ஒரு பாதகம் என்னன்னா, குடும்பஸ்தர்கள் ஆன்மீகம் ஆன்மீகத்தில் ஏற்கனவே இருக்கேன், ஆனால் எனக்கு இதை இதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கு இது ஓகே.
ம்.
இல்லை இல்லை எனக்கு தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து திருமணமாக வேண்டிய வயதில் இருக்கிறவங்க பிறவியின் நோக்கம் இதுதான் தெரிஞ்சிருச்சு, பிறவியின் பயன் இதுதான் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னாக்கா அவங்க சன்னியாசி ஆயிட்டாங்கன்னா இன்னும் பிரச்சனை.
ம்.
கரெக்டா? ஏன்னா அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க, இதுதான் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க. சரியா? இன்னொன்று, கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், அதை நம்ம வந்து நல்லபடியாக அனுபவிச்சுட்டு போகணுங்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம வேதாத்ரி மகரிஷி ஐயா இருந்தாங்க. அவங்க கடைசி காலங்களில் அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம கர்மாவை கழிக்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காலங்களில் அவர் வெளியில் வரவே இல்லை.
ம். ம்.
ஸோ அவர் அதை சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி ஐயா, அவருக்கு வந்து முதுகு பிளவுபட்டு கிடக்கும், அப்பவும் உட்காந்து சத்சங்கம் பண்ணிட்டு இருப்பார்.
ம். ம்.
அவர்கிட்ட கேட்டாங்க, முதுகு இப்படி பொழந்திருக்கு, நமக்கு சின்ன காயம்னாலே நம்ம வந்து அலறோம், மு முதுகு பொழந்திருக்கு, நீங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களா, அது வேற, அது கர்மா, அதை விட்டுட்டு அது நான் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுக்கிறேன்னு.
பதறிடுவோம். ம்.
ஆனால் அந்த மாதிரி ஞானிகள் நினைச்சிருந்தா இப்படிங்கிற செகண்டில் அவங்க எல்லாரையுமே மாற்றிக்க முடியும்.
ம். ம்.
ரைட்டா? அவர் நினச்சிருந்தா அவர் அது முதுகு பிளவு இல்லாமல் சரியாகி பண்ணியிருக்க முடியும். ஆனால் அது அவர் கர்மாங்கிறத ஏற்றுக்கிட்டு அதை அனுபவிச்சுட்டு தான் போனார். ஸோ அடுத்த பிறவியில் அவர் வந்து இது இந்த விஷயத்தை அனுபவிக்க வேண்டியதில்லை.
ம்.
சரியா?
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி எந்த விஷயங்கள் வேணால் நடக்கலாம். மூன்றாவது கண் திறக்கும் போது நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக டீப்பாகவும் போகலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபேமிலி ஓரியன்ட்லேயே இருந்து அதில் என்ன சக்ஸஸ்ஃபுல் வேணும் உங்களுக்கு, ஒரு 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 பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க, அதில் மென்மேலும் வரணும், எதில் வேணால் நீங்கள் அதை வந்து சக்ஸஸ் பண்ணிக்க முடியும்.
ம். ம்.
ஸோ இது ரெண்டுமே பாசிபிலிட்டி இருக்குங்க ஐயா.
ஸோ இப்போது இந்த தேங்காய் வந்துட்டு ஆதவன் கையில் வச்சுருக்கேன். இந்த தேங்காயை என்னுடைய பார்வையால் நான் அதை கீழே தள்ள போகிறேன். அதாவது என்னுடைய மனோசக்தியால் அந்த அந்த தேங்காயை கீழே தள்ள போகிறேன். அது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே.
வெரி குட். புரியுதா?
ரொம்ப நன்றி குருஜி. என்ன வியூவர்ஸ், குருஜி சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூன்றாம் கண்ணா என்ன, அதை எப்படி திறக்கிறது, ஸோ அந்த மூன்றாம் கண்ணால் நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படும் அந்த மூன்றாம் கண்ணால் அப்படின்னு மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட ஷேர் பண்ணிட்டார் குருஜி. அதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.